புதுசாக சங்கி எல்லாம் கிடையாது. ஆரம்பத்துலேருந்து அவர் ஒரு ஆன்மீகவாதி அவர். ஏன்னா ரஜினி கொடுத்துட்டு இவருக்கு கொடுக்குறதுங்கிறது வேற, ரஜினியுடைய மாஸ் வேறு, இவருடைய மாஸ் வேறு. அவங்க ரெண்டுமே இது பண்ணுவாங்க இல்லையா? பல தடவை வந்திருக்காங்க ப அவரை பார்க்க. இப்போ மட்டும் இன்றைக்கி மட்டும் வரலையே, பல தடவை வந்து அவரை பார்த்துருக்காங்க, பார்க்க வந்திருக்காங்க, அவரை சந்திக்கணும்னு நின்றுருக்காங்க, காத்திருக்கு, நைட்டெல்லாம் காத்திருக்காங்க. சில நேரங்களில் ஒரு கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க, கனி உள்ள இடம் மரத்தில் தான் கல் எறிவாங்க. சின்ன சாதாரண மரத்தில் நீங்கள் க கல் போட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாதுல்ல. சாதாரண ஒரு ஆளை சொன்னீங்கன்னா யாராவது போடுவாங்கல்ல, யாராவது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. விஜயை சொன்னால் நீங்கள் பெருசாக எடுத்துக்குவீங்க, கமலை சொன்னால், ரஜினியை சொன்னால் நீங்கள் உடனே அது ரீச் ஆகுதுல்ல. அந்த ரீச்சுக்காக
சமீபத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் ராம ஜென்ம பூமியுடைய அந்த பூஜை நிகழ்ச்சி கடந்திருக்காரு. முதல் கேள்வி என்ன முன்வைக்கிறாங்கன்னா, ரஜினிகாந்த் வந்து ஒரு சங்கி, ரஜினிகாந்த் வந்து இந்து மதத்துக்கு மட்டும்தான் ஆதரவு தெரிவிப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ சமூக வலைத்தளங்களில். இந்த நிகழ்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அவர் வந்து புதுசாக சங்கி எல்லாம் கிடையாது. ஆரம்பத்துலேருந்து அவர் ஒரு ஆன்மீகவாதி. அவர் அவர் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றார், நான் ஒரு ஆன்மீகவாதி, எனக்கு ஆன்மீகத்தில் பற்றுண்டுன்னு சொல்லிட்டு வர்றாரு. அவர் சின்ன வயதிலேருந்தே படிக்க தொடங்கியது ராமகிருஷ்ண மடத்தில். அப்போது வந்து நீங்கள் வந்து விவேகானந்தா, சுவாமி விவேகானந்தா, ராமகிருஷ்ண மடம், அப்புறம் வந்து உங்களுக்கு ஆன்மீகம் அங்கே சின்ன வயதுலேருந்து அவருக்கு வந்தாச்சு. சின்ன வயதுலேருந்து அவர் ஆன்மீகத்தில் ஊறி போயிருக்கார். இது ஒரு ஆன்மீக விழா, இது ஒரு ஆன்மீக விழாவை தான் எடுத்துக்கணும். இதை வந்து ராமரை ராமர் கோயில் திறப்பு விழா, அதுக்கான ஒரு விழா. சரி, ஒரு நாட்டினுடைய பிரதமரே வர சொல்லும்போது அதன் ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கும்போது நீங்கள் போயிட்டு வந்தாகணும். ஒரு பிரதமருக்கு இவர் தருகின்ற ஒரு மரியாதையாகவும் இவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த அழைப்புக்கு அந்த அழைப்பை ஏற்று போகிறார். இவரும் போகிறாரு, அமிதாப் பச்சன் போயிருக்காரு, இன்னும் பல நடிகர்கள் போயிருக்காங்க. இதுக்காக வந்து நீங்கள் சங்கின்லாம் சொல்ல முடியாது. அவருடைய கொள்கை, அவர் ஒரு ஆன்மீகத்தை சேர்ந்தவர், ஆன்மீகவாதி. ஒரு ஆன்மீகவாதின்னா நீங்கள் எந்த ஒரு முருகனுடைய கோயில் திறக்கிறாங்க வாங்கன்னா இங்கே செ சென்னைக்கு வர போகிறாரு. அதே மாதிரி சு விநாயகர் அவர் அழைப்பு கொடுக்கும்போது கொடுத்து போயாதான் அவர் சிறப்பிக்கணும். அவருக்கு அந்த பக்தி இருக்குல்ல, அவரை பாபா பா அவர் பக்தி இல்லாத ஒரு நாத்திகனாக இருந்து அவர் திடீர்னு ஒரு நாத்திகனாக இருந்து திடீர்னு ராமர் கோயிலுக்கு போனார்னா அவர் சங்கி நீங்கள் சொல்லலாம். அவருக்கு பக்தியெல்லாம் திடீர்னு வரலையே, சின்ன வயதுலேருந்து அவர் பக்தியாக இருக்கார், ஆன்மீகத்தில் இருக்கார். அவர் செஞ்சது ஒரு தப்பு இல்லை. அவருடைய அவருடைய கொள்கை ரீதியாகவும் அவருடைய செயல் ரீதியாகவும் இது வந்து சங்கித்தனம் இல்லை. அவர் அவருக்கான கடமையை செய்கிறார், அவ்வளோதான்.
ஸோ அதே மாதிரி அந்த இடத்துல திரு ஏ ஆர் ரகுமான் அவர்கள் கூட வந்திருக்காரு. ரஜினிகாந்த் பக்கத்தில் நின்று புகைப்படம்லாம் கூட வெளியாகி இருக்கு. அப்போ ஏ ஆர் ரகுமானும் சங்கின்னு சொல்லுவாங்களா?
அப்படி சொல்ல முடியாது. அதான் சொல்கிறேனே, அதாவது ஒரு அழைப்பை கொடு ஏற்கும் அனுப்பும்போது அந்த அழைப்பை ஏற்று போவாங்க. அதாவது யாராக இருந்தாலும் கூட இந்த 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 இடத்துக்கு நீங்கள் வந்து சிறப்பிக்கணும் அப்படின்னா சரி ஓகே, ஒரு நாட்டினுடைய பிரதமரே சொல்லும்போது நீங்கள் அழைப்பு கொடுக்கும்போது சரி போயிட்டு வருவோம் அப்படிங்கிறதான். எதிர்த்து ஏன் நிற்கிறதுனால, அதாவது நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ வேறு விஷயம். ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி நாங்கள் ஒரு இது பண்ண போகிறோம், நீங்கள் வாங்கன்னு சொல்லும்போது ஒரு சமரசத்தோடு ஒரு நல்ல மனசோடு போய் சேர்ந்து நின்று ஒரு கை குலுக்கிட்டு வர்றது தான். அந்த மாதிரி ஒரு ம ம தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சுட்டு வர்ற மாதிரியான ஒரு செயல் தான் இது.
சார், அதே மாதிரி ரஜினிக்கு இணையாக பேரும் புகழும் வைத்துக் கொள்ளக்கூடிய இன்னொரு நடிகர் பார்த்தீங்கன்னா திரு கமலஹாசன் அவர்கள். தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் அவருக்கு அழைப்பு விடுக்கவில்லையா, இல்லை அழைப்பு விடுத்து அவர் போகாமல் இருந்திருக்காரா?
அழைப்பு விடுத்தாரா என்னன்னு தெரியல. அது அவர் ஆரம்பத்தில் இது வரைக்கும் சொல்லலை. ரஜினி சார் ஏற்கனவே சொல்லிட்டார், இந்த மாதிரி நான் இப்போ ஆரம்பத்திலே ஒரு ஒரு மாதம் முன்னாடி ரெண்டு மாதம் முன்னாடி சொல்லிட்டார், இந்த மாதிரி போக போகிறேன் அப்படின்ட்டு. அந்த தனக்கு அழைப்பு வந்திருக்குன்னு சொல்லிட்டார். இவர் அழைப்பு வந்திருக்கு வரலன்னு சொல்லலை, வாய் திறக்கலை, சொல்லலை. சப்போஸ் அப்படி அழைப்பு வந்திருந்தால் இவர் போயிருப்பார்னு நினைக்கிறேன். அழைக்கப்படலைன்னு நான் நினைக்கிறேன். அல்லது அழைப்பு வந்திருந்தால் போயிருக்கலாம். இவர் வந்து இந்த ஒரு அரசனுடைய விழாவாக எடுத்துக்கிட்டு நீங்கள் போயிட்டு வந்திருக்கலாம். அவர் சொல்லுவார், இல்லை போயிட்டு நான் ஒரு அரசு விழா அதுக்காக தான் நான் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவர் வந்து கமலஹாசன் வந்து அவருக்கு நாத்திகவாதியாக இருந்தாலும் கூட, தன்னை நாத்திகனாக காட்டிக்கிட்டாலும் கூட, ஒரு அரசு விழாவாக அதை எடுத்துக்கிட்டால் நீங்கள் போயிருக்கலாம் அவர். அல்லது இவருக்கு அழைப்பு வரலையா என்னன்னு தெரில, அழைப்பிதழ் வரலன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரஜினி கொடுத்துட்டு இவருக்கு கொடுக்குறதுங்கிறது வேறு, ரஜினியுடைய மாஸ் வேறு, இவருடைய மாஸ் வேறு. அவங்க ரெண்டுமே இது பண்ணுவாங்க இல்லையா. ரஜினியை தான் ஆரம்பத்துலேருந்து அவங்க ஆதரித்து வர்றாங்க. ரஜினி கூட கொஞ்சம் ஒரு நட்பாக இருக்காங்க. இவர் வந்து அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கார் அந்த இவருடைய நட்பு கமல்ஹாசன் கூட.
சமீபத்தில் கூட ரஜினிகாந்த் அவர்கள் பொங்கல் அன்று வந்து ரசிகர்களை சந்தித்த போது கூட பக்கத்து வீட்டாரோட ஒரு இஷ்யூ ஆச்சு. இது என்ன சொல்கிறாங்கன்னா, திட்டமிட்டு நடத்தப்பட்ட ரஜினி மீது வீண் பழியை போடுறதுக்காக, ரஜினியின் நற்பெயரை கெடுப்பதற்காக பண்ண விஷயம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலவங்க விமர்சனம் பண்ணுறாங்க. எதுக்காகனா, எத்தனையோ வாட்டி அவர் வந்து காலம் காலமாக ரசிகர்களை சந்திச்சுட்டு தான் இருக்கார். அப்போ எல்லாம் இல்லாத ஒரு விஷயம் இப்போ மட்டும் என்ன அந்த பெண்மணிக்கு வந்து அவ்வளோ ஆத்திரம் அப்படின்ற மாதிரியும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஆமாம், அதாவது பெரும்பாலும் அவரே சில நேரங்களில் ரஜினி சாரே என்ன பண்ணுவார்னா, நான் இந்த இந்த பிறந்த நாளுக்கு ஊரில் இல்லை, நான் மலைக்கு இதுக்கு போகிறேன், இமயமலைக்கு போகிறேன் அல்லது ஃபாரின் போகிறேன் அப்படின்னு சொல்லிடுவார். அவரே முன்கூட்டியே தன்னுடைய ரசிகர்களுக்கு சொல்லிடுவார். என் ரசிகர்களுக்கும் வீ மீடியாவுக்கும் சொல்லிடுவார், நீங்கள் வர வேண்டாம். அதாவது வந்து தேவையில்லாமல் இவங்க போ பக்கத்து வீடுகள்லாம் போய் நின்றுடுவாங்கல்ல, இவங்க கூட்டம் சேர்ந்துருது இல்லையா, அவங்களுடைய பிரைவேசி இதாவது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த அம்மா அந்த அம்மாவுடைய இதுபடி பார்த்தா அவங்க வந்து எங்களுடைய பிரைவேசி கெடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஐபி வீட்டில் பக்கத்தில் இருக்கும்போது இதெல்லாம் சகஜமான விஷயந்தான். அவர் வந்து இன்னி இது வரைக்கும் பல தடவை வந்திருக்காங்க ப அவரை பார்க்க. இப்போ மட்டும் இன்றைக்கி மட்டும் வரலையே, பல தடவை வந்து அவரை பார்த்துருக்காங்க, பார்க்க வந்திருக்காங்க, அவரை சந்திக்கணும்னு நின்றுருக்காங்க, காத்திருக்க நைட்டெல்லாம் காத்திருக்காங்க சில நேரங்களில். இதெல்லாமே வந்து சகஜமான விஷயந்தான். இதை வந்து அவங்க பெருசு பண்ணாமல் போகிறது தான் நல்லது. ஏன்னா இது வரைக்கும் பெருசு பண்ணலையே, திடீர்னு இப்போ பெருசாக பண்ணுறதுக்கு என்ன காரணம்?
யாராவது தூண்டி விட்டாங்களா? இல்லை, இல்லையே. தூண்டி விட்ட மாதிரியும் தெரியல. அவங்களா தான் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து அப்படி தான் ஒரு அதாவது இந்த தன்னுடைய ப்ரைவேசி போகும், தனக்கு வந்து இந்த மாதிரி கஜ கஜ கஜான்னு இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க அவங்க. அந்த வீட்டுக்கு அவங்க அங்கே ஒரு விஐபி வீடுன்னா அங்கே பல பேர் வந்து தான் போவாங்க அவரை சந்திக்கணும் அப்படின்னு. சில நேரங்களில் சந்திக்க முடியாமல் போயிடும். அந்த சமயங்களில் வந்து அது பக்கம் அதுக்கு அக்கம் பக்கம் வீட்டில் நிற்க வேண்டியிருக்கும். நிழலுக்கு ஒதுங்கலாம், அல்லது இந்த பக்கம் வண்டியை நிப்பாட்டலாம். இதனால் வந்து தனக்கு ஒரு ஒரு இடையூறு அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க அந்த அம்மா கருதுகிறாங்க. அதுதான் தன்னுடைய தன்னுடைய கருத்தாக பதிவு பண்ணியிருக்காங்க அவங்க நினைக்கிறேன்.
எதை செய்தாலும் வந்து விமர்சனம்ன்ற பேரில் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. என்னென்னா, ரஜினிகாந்த் அவர்கள் வந்து கோவில் குளம் ஆன்மீகம் சார்பு செயல்படுத்தினால அவர் சங்கின்றாங்க. இந்த பக்கம் என்னன்றாங்கன்னா ரஜினி ரசிகர்கள் வந்து ஒரு பக்கம் இறங்கிட்டாங்க. விஜய் அவர்கள் வந்து கிறிஸ்துவ மதத்தை தானே தழுவிட்டு இருக்காரு, அவர் படங்களை வந்து சர்ச்சை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறியீடாக எடுத்துன்னு வராரு. அப்போ வந்து அவர் வந்து அந்த மாதிரி ஒரு இதுவான்ற இப்போ விஜய் மேலே வந்து விமர்சனத்தை முன் வைக்கிறாங்க. இப்போ நடிகர்களுக்கும் மதத்துக்கும் என்ன சம்மந்தம்? இவங்க எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் சமூக வலைதளத்துல சண்டை போட்டுக்கணும்?
இல்லை இல்லை என்னென்னா ஒரு கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க, கனி உள்ள இடம் மரத்தில் தான் கல் எறிவாங்க. சின்ன சாதாரண மரத்தில் நீங்கள் க கல் போட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாதுல்ல. பறவையை அந்த கனி உள்ள மரங்களுக்கு தான் பறவைகள் கூடி வரும். இந்த மாதிரி இவங்க இப்போ சூப்பர் ஸ்டார்னு ஒரு பிர பிரபலமானவர், அவரை பற்றி நீங்கள் ஒரு சின்ன இது விஷயம் சொன்னால் டக்குன்னு எல்லா சமூக ஊடகங்களில் வந்துடுது இல்லையா, எல்லாத்துலேயும் வந்துடுது இல்லையா. ரஜினிக்கு இப்போ இப்படி சொ இவங்க சொன்னாங்க, ஒரு சங்கின்னு சொன்னாங்க அப்படின்னு உடனே அதை வந்து அதை பற்றி ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் முன்மொழியாக இது வழிமொழி அப்படியே பெருசாகிடுது. அதுவே நீங்கள் வேற ஒருத்தனை சொன்னால், சாதாரண ஒரு ஆளை சொன்னீங்கன்னா யாராவது போடுவாங்கள, யாராவது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. விஜயை சொன்னால் நீங்கள் பெருசாக எடுத்துக்குவீங்க, கமலை சொன்னால், ரஜினியை சொன்னால் நீங்கள் உடனே அது ரீச் ஆகுதுல்ல. அந்த ரீச்சுக்காக தன் தங்களை வந்து ஒரு அந்த அது அந்த அவருடைய புகழோடு இவங்களும் கொஞ்சம் ஒட்டி தன்னை வெளிப்படுத்திக்க விரும்புகிறாங்க. மற்றபடி ஒரு சாதாரண ஆளை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், அவன் சங்கின்னு சொன்னால் அவன் ஒன்றும் சொல்ல போகிறானா? அவன் சிரிச்சிட்டு போவான், இல்லாட்டி முறைச்சிட்டு போவான். அதை விஷயமா நீங்கள் வந்து சமூக ஊடகத்தில் போட்டாலும் கூட எவனும் கண்டுக்க மாட்டான். அதை போடா அவனுக்கும் வேலை இல்லை அவனுக்கும் வேலை இல்லை அப்படிமா. ஆனால் ஒரு விஐபியை பார்த்து நீங்கள் சொல்லும்போது இதற்கான ஒரு பிரபலமான ஆள், அவரை பற்றி நீங்கள் சொல்லும்போது நீங்களும் வந்து உங்களை நிழலாக அவருடைய நிழலில் நீங்களும் உங்களை கொஞ்சம் பிரபலப்படுத்திக்க விரும்புகிறீங்கிறது தான் அர்த்தம் அதுக்கு.
ரஜினிகாந்த் அவர்கள் தொடர்ந்து வந்து பல படங்கள் வந்து கமிட்மெண்ட் ஆகிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டே இருக்குது. என்னென்னா வந்து கார்த்திக் சுப்புராஜ், ஜெயிலர் டூ, மாரி செல்வராஜ் படம், சங்கர் படம்ன்ட்டு நூற்றி எழுபத்தைந்து வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்கள் பிஸியாகவே இருக்கார் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சைடு வந்து நியூஸ்கள் ரிப்போர்ட்டுகள் வந்துக்கிட்டே இருக்குது. உண்மையாக இது ரஜினிகாந்த் அவர்கள் தொடர்ந்து படம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரா?
இல்லை, அவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஹீரோ. அவரை வச்சு நீங்கள் படம் பண்ணும்போது ஒரு ஒரு சாதாரண சின்ன டைரக்டர்கள் உட்பட ஒரு ஓரளவு வளர்ந்த டைரக்டர், கொஞ்சம் நல்ல பிரபலமான டைரக்டர்கள் எல்லாமே அவரை வச்சு படம் பண்ணணுங்கிற ஒரு ஆம்பிஷன் இருக்கும். ஒரு பெரிய ஹீரோ, அவருடைய லேண்ட்மார்க்கில் அவருடைய அந்த அவருடைய லைஃப்பில் நாமளும் நாங்களும் ஒரு படம் பண்ணியிருக்கோம் அவருக்காக, அவருக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப படம் கொடுத்துருக்கோங்கிற ஆசைப்படுவாங்களே, அந்த மாதிரி எல்லோரும் விரும்பலாம். திரு ரஜினி சாரும் வந்து ஒரு நல்ல கதை இருக்குது அப்படின்னா வாங்க பண்ணலாம் அப்படிம்பார். அவர் வந்து யார் ஒரு நல்ல டைரக்டர் வந்து நல்ல படம் கொடுத்தாலும் கூட உடனே வா உடனே வாழ்த்துவார், கூப்பிட்டு வாழ்த்தி நாம் சேர்ந்து படம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு ஆறுதலாக சொல்லுவார். ஒரு வார்த்தை, அதாவது ஒரு தன்னம்பிக்கை தரதான். நீங்கள் ஒரு நல்ல கதை விடு வாங்க நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை தரதான். அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து மாரி செல்வராஜ் கொடுத்த ஒரு ஒரு சின்ன ஒன்லைன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதனால் ஓகேன்னு சொல்லியிருக்காருன்னு அவரும் கேள்விப்படுறேன். சங்கர் வந்து ஏற்கனவே அவருக்கு ரெண்டு மூணு சக்ஸஸ் கொடுத்துருக்கார். சிவாஜி உட்பட உங்களுக்கு கொடுத்த சக்ஸஸ் எல்லாம் ரஜினி சாரை வேற ஒரு களத்தில் கொண்டு வந்து க கொடுத்தது, எந்திரன் எல்லாமே. அதனால் சங்கருக்குன்னு அவர் உடனே டேட் கொடுக்கலாம். எல்லாமே வந்து உடனே நடக்காது. எல்லாமே வந்து உங்களுக்கு ஏறக்குறைய வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் போயிடும் போல இருக்காது. அதாவது நீங்கள் சொல் அந்த சொல்கிற கணக்கை பார்த்தா இப்போவே வந்து உங்களுக்கு ஞானவேல் பண்ணுற டைரக்ஷன் பண்ணுற ஒரு படம், அமிதாப் பச்சன் கூட சேர்ந்து பண்ணுற அந்த படம், அப்புறம் வந்து அடுத்து சன் டிவிக்காக பண்ணுற அந்த படம், அப்புறம் வந்து இன்னும் உங்களுக்கு சங்கர், இன்னும் இருக்காங்க. ஏறக்குறைய ஒரு பத்து பதினஞ்சு பேர் கதை சொல்லியிருக்கலாம். இவர் அடுத்தது யாருன்னு இவர் தான் தீர்மானிப்பார். பெரும்பாலும் ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் முடிஞ்ச பிறகு அந்த கதையை கேட்டு தனக்குள்ளே ஒரு அசைவு போட்டு இதை அடுத்தது யாரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பார். சரி வாங்க நீங்கன்னு அவர் அறிவித்த பிறகு தான் நமக்கு இன்னார் அப்படின்னு தெரியும். அவர் அறிவிக்காமல் பல பேர் சொல்லிகிட்டு இருக்கான், அடுத்தது நான் தான் பண்ண போகிறேன் அவருக்கு, அடுத்த படம் எனக்கு என்கிட்ட தான் சொல்லி பேசியிருக்கேன், நான் தான் அவருக்கு அவருடைய கதை சொல்லியிருக்கேன், அவர் பிடிச்சி போச்சு, கதை சொல்லியிருக்கேன் பிடிச்சி போச்சு, கதை சொல்லியிருக்கேன் பிடிச்சி போச்சு தான். அவர் வாயிலேருந்து அடுத்த படம் நான் இவர் கூட பண்ணுறேன்னு சொல்லும்போது தான் அது உறுதியாகுது. அது வரைக்கும் அது இந்த செய்தியில் தான் இருக்கும், செய்தியில் தான் இருக்கும்.
சார், உங்கள் விளக்கங்களுக்கு மிக்க நன்றி சார். Thank you sir.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.